மிக மிக அவசர பதிவோடு என் பிள்ளைகளை சந்திக்க வந்த என்னை எக்காரணம் கொண்டும் நீ விட்டு விடாதே. நீ நேசித்த ஒருவரின் மூலம், நீ நேசித்த உறவின் மூலம் உனக்கான உதவி உன்னை தேடி வரப்போகிறது. எப்பொழுதும் என்னை பொறுமையோடும் நம்பிக்கையோடும் சரணடைந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன்னை எக்காரணம் கொண்டும் இங்கு ஏமாற்றும் எண்ணமே கிடையாது. நான் உனக்கு பல அற்புதங்களை செய்து தான் கொண்டு இருக்கின்றேன். நீ படும் கஷ்டத்திலிருந்து விலக்கி உன்னை புது வாழ்க்கை கழைத்துச் செல்லப் போகிறேன். கவலை வேண்டாம், உனக்கு தேவையானதை கண்டிப்பாக செய்ய போகிறேன். நீ நினைக்கும் அனைத்து விஷயங்களும் இனி ஒவ்வொன்றாகத்தான் நடக்கப் போகிறது. உன் குறைகளை கேட்டறிந்து உனக்கு தேவைப்படும் தருணத்தில் தேவைப்படும் முடிவோடு உனக்கான உதவியோடு உன்னப்பன் உன்னை தேடி வந்திருக்கும் போது என்னை திடமாக நம்பு. நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். நீ செய்யும் விஷயத்தை வெற்றிகரமாகத்தான் மாற்றித் தரப்போகிறேன். நான் அதற்கான உதவியை செய்வதற்காகத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். நான் உனக்கு மகிழ்ச்சியான செய்தியை தருவதை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள். என் குழந்தையே, நான் சொல்வதை கொஞ்சம் கேட்பாயா? நான் உன்னை எனக்காக அதை செய் இதை செய் என்று சொல்லவில்லை. எதை செய்தாலும் உன் முழு மனதோடு இந்த அப்பனுக்கு முன்னால் வந்து நின்று கொண்டு அப்பா சாய்தேவா என்று இரண்டு சொட்டு கண்ணீர் வடித்தால் போதும். அதுவே எனக்கு நீ செய்யும் நன்றி கடனாகும். எந்த உயர் வகையான நெய்வேத்தியமும் நான் உன்னிடம் கேட்கவே இல்லை. உன்னால் எது முடிகிறதோ அதை எனக்கு தந்துவிட்டு உனக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. நான் உனக்காக எதை செய்ய போகிறேன் என்று பொறுத்திருந்து பார்க்கத்தானே போகிறாய். எனக்கு ஒன்றுமே உன்னால் செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை. எனக்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உன் முழு நம்பிக்கையும் பக்தியையும் மட்டும் என்னிடத்தில் வைத்தாலே போதும். அது உனக்கு என்னவென்று கேட்பதற்குத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, என் குழந்தைகளுக்கான தேவையை தருவதற்காக இப்பொழுது இந்த அப்பன் சாய் நான் வந்து இருக்கும்போது உனக்கான வெற்றியான நேரத்தில் உனக்கு உதவி தேவைப்படுகிறது என்று தெரிந்துவிட்ட பிறகும் அறிந்துவிட்ட பிறகும் அதை நான் தராமல் இருப்பேனா? ஷீரடியில் இருக்கும்போது அடிக்கடி ராமன் இருக்கிறான் என்று சொல்வது உண்டு. ராமர் எதற்காக அவதரித்தார் தெரியுமா? உலகில் உள்ள அதர்மத்தை அழித்து நியாயத்தையும் தர்மத்தையும் கொடுப்பதற்காக, நியாயத்தையும் தர்மத்தையும் நிலைநாட்டுவதற்காகத்தான் அவர் அவதரித்திருக்கின்றார். அப்படித்தான் உன்னையும் உன் வாழ்க்கையும் நான் காப்பாற்றுவதற்காக இந்த கலியுகத்திலும் உனக்கான உதவிகளை செய்வதற்காக இந்த அப்பனானவன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் என் கண்ணே, நீ ஒரு பொழுதும் கண் கலங்கி விடாதே. உனக்கு துணையாக நான் இருந்து உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ தேடியது கிடைக்கத்தான் போகிறது. உன்னை விட்டு விலகியதும் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. உன்னருகில் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நம்பிக்கையோடு போராடு. உனக்கு அனுபவமும் வெற்றியும் இங்கு சேர்ந்து கிடைக்கத்தான் போகிறது. இந்த விஷயத்தில் நான் உனக்கு என்ன செய்ய போகிறேன் என்று காத்து கொண்டு இருக்கும் என் தங்கமே, உன் மனதில் உள்ளதை என்னிடத்தில் கொடுத்து விட்டாய். நீ நிம்மதியாக இருக்கும் தருணத்தை உனக்கு தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது என்பதை தாண்டி என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற பக்குவத்தை என் அப்பனானவன் எனக்கு தந்துத்தான் தீர்வான் என்ற நம்பிக்கையை கொள். உன் வாழ்வில் நிறைய நல்ல விஷயங்கள் இனி நடக்கப் போகிறது. இது இந்த சாயின் மன நிறைந்த வாக்கு. என் பிள்ளையே, அனுதினமும் இந்த அப்பாவை பாபாவை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் வணங்கினாய் அல்லவா? அதனால் உன் பிரச்சனைகள் எல்லாம் இங்கு தீர்வதற்கான நேரத்தை எட்டி விட்டது. நீ இனி மிகவும் நன்றாகத்தான் வாழப்போகிறாய். இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உனக்கு போதுமான அளவுக்கு நான் ஆறுதல் வார்த்தையை இங்கு கூறிவிட்டேன். இனி உனக்கு அந்த வார்த்தைகள் தேவையில்லை. உனக்கு தேவைப்படும் உதவித்தான் இனி உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. நீ சந்தோஷமாகத்தான் இருக்கப் போகிறாய். உன்னை நான் உன்னப்பனானவன் இங்கு காத்து கொண்டிருக்கும் போது, உன்னை பாதுகாப்பரணாக காத்து கொண்டு இருக்கும்போது, நீ என் செல்ல குழந்தையாக இருக்கும்போது இனி உன்னை நான் எப்படி காத்திருக்க வைக்கப் போகிறேன்? இனிமேல் எங்கேயும் எதற்காகவும் யாருக்காகவும் உன்னை காத்திருக்க வைக்கப் போவதே கிடையாது. நீ யாரிடமும் போய் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு வேண்டியது அனைத்தையும் இனி உனக்கு செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். ஆகையால் உன்னை நினைத்து நீயே கலக்கம் அடையாதே. உன் பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்து விடு. நீ கண்ணீர் விட்டது போதும் என் கண்ணே. உன் வாழ்வில் சந்தோஷ தருணங்கள் வரப்போகிறது. உன் சாய் தேவனின் சத்திய வாக்காக இருந்து கொண்டு இருக்கும்போது இதுவரை நீ அனுபவித்த வேதனைகள் இனி உன்னை தொடராது. உன்னுடைய கர்ம வினைகள் யாவும் குறைந்து உனக்கான வெற்றியை நான் தருவதற்காக, அதிசயத்தை நடத்தி தருவதற்கு இந்த அப்பனானவன் வந்து கொண்டு இருக்கும்போது இதோ உனக்கான விடியல் பிறக்க தயாராகிவிட்டது. நீ எதை பற்றியும் யோசிக்காதே. கவலை கொள்ளாமல் சந்தோஷமாக இரு. நானே உனக்கு நிலையான துணையாக இருக்கும்போது உன்னுடைய பக்தியை எப்பொழுதும் கைவிடாதே. என் அனுமதி இல்லாமல் உன் வாழ்வில் எதுவும் நடக்காது. கோபம் வேண்டாம். இழந்ததை பெறப்போகும் தருணத்தை நெருங்கிவிட்ட போதிலும் என் பிள்ளைகள் எதற்காக இங்கு மன வருத்தத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கின்றார்கள்?
போராட்டத்தை கண்டு பயப்படாதே. எல்லாம் சரியாகத்தான் போகிறது. உன் விடியலுக்காக நீ காத்திருக்கும் அந்த விஷயத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதி கொள் என்றுதானே சொல்கிறேன். வெற்றி நிச்சயம் என் கண்ணே. இனி நீ எடுக்கப் போகும் முயற்சிகளில் வெற்றியை மட்டும்தான் காண்பாய். உனக்கான நல்ல நாள் உன்னை தேடி வந்து விட்டது. நாளைதான் உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கப் போகிறது என்று நம்பிக்கையோடு கடந்து வா. எப்படி நான் சமாளிக்கப் போகிறேன் என்பதை தாண்டி எப்படியும் சமாளிப்பதற்கும் அதை தாண்டி வருவதற்கும் அதிலிருந்து எதிர்நீச்சல் போட்டு வருவதற்கும் எனக்கான விஷயத்தில் எனக்கு உதவி செய்வதற்காக என் அப்பன் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றான் என்று நினைத்துக்கொள். நீ என்னை என் உள்ளத்தில் அங்கு இருந்து கொண்டு இருக்கும்போது நான் உனக்கான விஷயத்தை இங்கு ஆராய்வேனா என உன் தேவைகள் உனக்கு முன்னதாகவே அறிந்து கொண்டு உனக்கான நல்லதை நான் செய்வதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ என்னிடம் எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் இப்பொழுது நிறைவேற்றி தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது வாழ்க்கையை நம்பிக்கையோடு தொடங்கு. வாழ்வில் தடுமாற்றமே இல்லை என்று வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்காது. அந்த தடுமாற்றத்தை தாண்டி நீ எப்படி ஜெயிக்கப் போகிறாய் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கும். என் குழந்தையே, இந்த உலகில் பிறந்த அனைவருக்கும் இங்கு விட்டு கொடுத்து வாழ்வதும் விட்டு விட்டு போவதும் இயற்கையானதாக இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி உனக்கான நலனை கருத்தில் கொண்டு நீ எப்படி ஜெயிக்கப் போகிறாய் என்பதில்தான் உன் வாழ்க்கை அமைந்து கொண்டு இருக்கின்றது. நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உதவி செய்தவதை கூட நல்லவர் யார் தீயவர் யார் என்று இங்கு அலசி பார்ப்பதற்கும் இடம் இருக்கின்றது. அதற்கேற்ற மனப்பக்குவத்தை உனக்கு தரத்தான் போகிறேன். ஆனால் நீ கருத்து கணிப்பை எடுத்து விடாதே. அவரவர் சூழ்நிலைகள்தான் இங்கு அவரவர்களை மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. என் தங்கமே, உன் கரும வினையினை நீயே மேலும் மேலும் அதிகப்படுத்துவதற்கு இங்கு வழிவகை செய்து விடாதே. யாரை பற்றியும் யாருக்கும் தெரியாமல் நீ குறை கூறி கொண்டிருக்காதே. அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அவர்களை கண்காணிப்பது என் வேலையாக இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. உன்னை காயப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள், உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள் என்று எண்ண வேண்டாம். காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் உனக்கான அந்த நல்லதை செய்வதற்கு இந்த அப்பன் சாய் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக உன் வாழ்க்கையிலும் மிக பெரும் மாற்றம் வந்து சேரத்தான் போகிறது. உனக்கான உதவியை இங்கு யார் செய்ய வருவார்களோ மாட்டார்களோ என்று எண்ணிக்கொண்டிருக்கும் வேளையிலே உனக்கான உதவியை செய்வதற்காக இந்த அப்பனானவன், இந்த சாய் தேவனானவன் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ செய்த உதவியை நினைத்து ஒரு பொழுதும் அங்கு மற்றவர்கள் உதவி செய்வார்கள் என்று நினைத்து கொள்ளாதே. அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உனக்கான விஷயத்தில் நீ தெளிவாக இருக்கின்றாயா, அதில் மட்டுமே கருத்தில் கொள். என் பிள்ளையே, ஏமாற்றத்தையும் துக்கத்தையும் வலியையும் தாண்டி உனக்கான ஏற்றத்தை பார்க்க வேண்டிய நேரமும் காலமும் வந்துவிட்ட போது நீ பொறுமையாக இருந்து தானாக வேண்டியதிருக்கின்றது. இந்த பொறுமையான உணர்வுதான் உன்னை ஜெயிக்க வைக்கப் போகிறது. உனக்கான உதவியை செய்து கொண்டே இருக்கு. நல்லதை நீதான் இங்கு செய்ய போகிறாய். வெற்றி உனக்குத்தான். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.